ஊரிலேன் காணியில்லை, உறவு மற்றவரும் இல்லை, பாரினின் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் கதறுகின்றேன் ஆருடர் கலைகளம் அரங்கமா நகருளான் என்று தொண்டரடிப்பொடி பாடியது போல் எனக்கு உற்றார் உறவினர் நட்பு நண்பர்கள் அனைத்துமே நீதாண்டா கண்ணா என்று மனம் துணிந்து துணிவுடன் உன் தரிசனத்திற்காக ஏங்கி நின்று உன்னை பார்ப்பதில் நான் சந்தோஷம் அடைகிறேன், ஆனந்தம் அடைகிறேன். என்னுடைய துயரமும் துன்பமும் கஷ்டமும் தீங்கிவிட்டதுடா கண்ணா. உன்னுடைய பாத கமலமே போதும். அதை நினைத்தாலே அனைத்து பந்தமும் சொந்தமும் வந்து நிற்கும். அனைத்தும் தேவையற்றது, அனைத்துமே அனித்தியம். நித்தியமான வஸ்துவாக நீ இருக்கிறாய் கண்ணா. உன்னை நான் புரிந்து கொண்டேன். புரிந்து கொள்வதற்கும் நீ அதை என் புந்தியில் நின்று எனக்கு புரிய வைத்தாயடா கண்ணா. அப்பேற்பட்ட பரம்பொருளான சீனிவாசா, உன் பாதம் பற்றுகிறேன். எல்லா குடும்பமும் சேமமா நலமா வளமா வாழ்வாங்கு வாழ வேண்டும், அதை வாழ்விப்பாய் என்பதற்காகவே அலங்கார சங்கல்ப பிரார்த்தனை பிரத்யேகமாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் க்ஷேமத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் சங்கல்ப பிரார்த்தனையாக உன்னிடத்தில் வைக்கிறேன் கண்ணா. அவர்கள் கோரியது, அவர்கள் பிரார்த்தனை செய்தது, அவர்கள் பிரார்த்தித்தது, அவர்கள் கேட்காத அனைத்தையும் நல்லதை நடத்தக்கூடிய நல்லவனே, உன் பாதம் பற்றினேன், உன் பாதங்களை பற்றி வாழ்கிறேன் கண்ணா. நீயே எனக்கு கதி என்று வாழ்கிறேன். ஓம் நமோ வெங்கடேசா, ஓம் நமோ வெங்கடேசாய நமக.